கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகும் நீங்கள் வந்து அந்த இடத்துல ஏற்றக்கூடாதுன்னா அப்போ முஸ்லீமோட சப்போர்ட் அவங்களுக்கு வேணும்னு நினச்சிட்டு தான் நீங்கள் அவங்க மேலே ஏற்ற மாட்டேங்கிறீங்களா? மேலே போகக்கூடாதுன்னு ஊரோ தர்காவில் இருக்கிற முஸ்லீம் மக்களோ யாரும் தடுக்கலை. அப்போ ஏன் போலீஸும் தடுக்குது? சிஆர்பியோட போலீஸ் வந்து பெரிய ஆளா? ஒரு ரொம்ப கேவலமான ஒரு இடம். மோட்ச தீபம் ஏற்றுற இடத்துல நீங்கள் போய் ஏத்துறீங்கன்னா அப்போ முருகர் என்ன நினச்சி நீங்கள் ஏத்துறீங்க? ரோஜாவை எதுக்கு கூப்பிட்டீங்க திருவண்ணாமலைக்கு? அவங்க எதுக்கு விளக்கு ஏத்துறாங்க வந்து? உங்களுக்கு இந்த வழியில ஏத்தாம இருக்கணும்னா அந்த முஸ்லீமோட ஓட்டுகள்லாம் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஏத்துறோமா? இதே திருவண்ணாமலையில அந்த இடத்துல ஏத்தாதீங்க, கோயிலுக்கு பக்கத்தே ஏத்துங்கன்னு சொன்னா ஊர் மக்கள் ஒத்துப்பாங்களா? இல்ல அங்க இருக்க குருக்கள் தான் ஒத்துப்பாங்களா?
சரி, அங்க இருக்க மக்கள்லாம் அந்த தடையை உடைச்சிட்டு உள்ள போறாங்களே, அது வந்து சரியா? நீதிமன்றத்துக்கு ஒரு அவமதிப்பு தானே அது.
ஏங்க நீங்க நீதிமன்ற உத்தரவை வந்து புறக்கணிக்கும் போது நாங்க உள்ள போறது தப்பா? நீதிமன்ற மழை வரும், வெள்ளம் வரும், கண்டிப்பா வரும்.
இப்போ இந்த மாதிரி ஏத்துனதால இதோட பின்விளைவுகள் வரும்னு சொல்றீங்களா?
நீங்க வேணா எழுதி வச்சுங்க, நீ கவலைப்பட மாட்டீங்க. காவலர்கள் 2 பேர் அடிபட்டா ரொம்ப கவலைப்படுவீங்க. அதானே திமுக நான் கேட்கிறேன். அடுத்த ஆட்சி பயம் வந்துருச்சான்னு நான் கேட்கிறேன்.
அதனால இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல நான் ஆமா அதனாலதான் பண்ணிருப்பாங்க எங்களுக்கு தோணுது இல்ல.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லலிதா. இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, அகில பாரத மக்கள் கட்சி மற்றும் தென் சென்னை மாவட்ட தலைவர் ஸ்ரீராம் குருஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றத்துல இந்த karthigai deepam ஏற்றதுக்காக பல தடைகள் வந்து வந்துட்டு இருந்துச்சு.
ஆமா,
அதையும் மீறி நேற்று வந்து ஏற்றப்பட்டாச்சு. அந்த
ஏற்றப்படலையே.
ஏற்றப்படுறதுக்குள்ள பல போராட்டம், பல சர்ச்சைகள் வந்து போயிருக்கு நேற்று திருப்பரங்குன்றத்துல. அது என்ன ஆச்சு சார் அங்க?
என்ன ஆச்சுன்னா கவர்மெண்ட் தான் பெரிய பிரச்சனையாவே இருக்குல்ல. நம்மளை வந்து கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகும் நீங்கள் வந்து அந்த இடத்துல ஏற்றக்கூடாதுன்னா அப்போ முஸ்லீமோட சப்போர்ட் அவங்களுக்கு வேணும்னு நினச்சிட்டு தான் நீங்கள் அவங்க மேலே ஏற்ற மாட்டேங்கிறீங்களா? என்ன காரணமே இல்லாமல் திருப்பியும் சேகர் பாபு ஜி வந்து திருப்பியும் மத்தியானத்துக்கு மேலே ஒரு கேஸ் போடுறாரு. எதுக்காக போடுறாரு? அறநிலைத்துறை மூலியமாக ஒரு கேஸ் போகுது. அப்போ எதுக்காக போகுது? அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், அறநிலைத்துறை மூலியமாவது அந்த இடத்துல போயிட்டு விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். ராம ரவிக்குமார் இன்னைக்கு வரலும் அங்கே தான் இருக்காரு, இப்போ வரலும் அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சிஆர்பி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சிஆர்பி மூலியமாக நீங்கள் போங்க, ஒரு 10 பேர் மேலே போங்க, சிஆர்பியோட பாதுகாப்போட 10 பேர் போயிட்டு அங்கே விளக்கு ஏற்றுங்க. அப்பயும் நீங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கன்னா போலீஸு. அப்போ போலீஸு சிஆர்பியோட போலீஸ் வந்து பெரிய ஆளா? நான் கேட்குறேன். இல்லை, அது தப்பு இல்லை. அந்த மாதிரி தப்பான விஷயம் பண்ண பண்ண திருப்பியும் பிரச்சனை தான் வரும். அங்கே ஊர் மக்கள் இது வரைக்குமே யாருமே அகேன்ஸ்ட் போடல. ஏன் அகேன்ஸ்ட் போடல? யாருமே அகேன்ஸ்ட் சொல்லியே. புராணமாக ஏற்றின ஒரு கோவில், அந்த கோவிலில் வந்து 100% அந்த தூணில் தான் ஏற்றணுங்கிறது ஒரு விதிமுறை இருக்குது, ஒரு வரமுறை இருக்குது. அதை ஏன் தடுக்கிறீங்க? இப்போ ஏற்றின இடம் ஒரு ரொம்ப கேவலமான ஒரு இடம். என்ன இடம்னா, இந்த ஒரு எப்படி சொல்கிறது, யாரா இறந்து போயிட்டா மோட்ச தீபம் ஏத்துற இடம் அது. மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல நீங்க போய் ஏத்துறீங்கன்னா அப்ப முருகர் என்ன நினைச்சு நீங்க ஏத்துறீங்க? முருகர் இல்லைன்னு என்னம்மா அது வந்து மோட்சம்.
அந்த உச்சி பிள்ளையார் கோவில்ல தானே ஏத்துனது? உச்சி பிள்ளையார் கோவில்.
இதெல்லாம் முருகர் கோயிலுக்கு பக்கத்துலேயே தானே இருக்குது. அந்த பக்கத்துல இருக்கிற மாதிரி மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல நீங்க எதுக்கு ஏத்துறீங்க? எனக்கு நீங்க திருப்பரங்குன்றத்துல இந்த இடத்துல மேலதான் ஏத்தணும்னு ஒரு விதி இருக்கு, அதை ஏத்தணும்ல. அதை ஏத்தாம எதுக்கு இடத்த மாத்தி அந்த இடத்துல ஏத்தி, அந்த இடத்துல ஏத்துறதுனால உங்களுக்கு இந்த வழியில ஏத்தாம இருக்கணும்னா அந்த முஸ்லீமோட ஓட்டுகள்லாம் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஏத்துறோமா? எதுக்கு காரணம்னு தெரியாம அந்த இடத்துல ஏத்துறீங்களே.
இல்ல நீங்க சொல்றீங்க அப்படி அவங்க தடுக்கணும்னு நினைச்சா அது எப்பவோ தடுத்திருக்கலாமே. இத்தனை வருஷம் ஏத்த விட்டுட்டு இந்த வருஷம் மட்டும் இப்படி பண்றாங்கன்னா அப்ப அது ஒரு மக்களுக்கான பாதுகாப்பு நலன் கருதி ஏத்துறாங்கன்னா அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கும் இல்லையா?
மா என்ன பாதுகாப்பு அங்க இல்ல? இல்ல இல்ல என்ன பாதுகாப்பு? இவ்வளவு ஒரு திருவண்ணாமலையில அவ்வளோ பாதுகாப்போட அங்க ரொம்ப சமமான குண்டும் குழியா இருக்கிற இடம், இதுக்கு வழியே இருக்கு. திருப்பரங்குன்றத்துல போறதுக்கு வழியே இருக்கு. உங்களுக்கு என்ன பாதுகாப்பு? நடுவுல ஒரு முஸ்லீம் தர்கா அந்த அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அது வந்து ஒரு தடையா தெரியுதா?
ஏன் இத்தனை வருஷம் இல்லாம இப்பதான் வந்துச்சு அந்த தர்கா?
அவங்களுமே வந்து யாரும் தடை சொல்லியே. முஸ்லீம்லேருந்து நாங்க இந்த விலைக்கு ஏற்றக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணாங்களா? கோயில் வாசல்ல வந்து யாரா ஒருத்தர் போராட்டம் பண்ணாங்களா? இந்த கேஸுக்கு அகைன்ஸ்டா ஒரு கேஸ் போட்டாங்களா? ராம ரவிக்குமார் மேல இந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டிருக்காருல, ஜட்ஜ்மெண்ட் வாங்கினார்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட் வாங்கினதுல ராம ரவிக்குமார் மேல யாராவது ஒரு முஸ்லீம் திருப்பரங்குன்றத்துல வந்து போட்டாங்களா கேஸ்? கவர்மெண்ட் தான் இந்த நிமிஷம் வரலாம் அகைன்ஸ்டா இருக்கு. அந்த அகைன்ஸ்டா இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? இவ்வளவு கும்பாபிஷேகம் பண்ணிட்டு ஊர் ஊரா எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு பெரிய பேர் இருக்கு உங்களுக்கு, அந்த பேரை ஏன் கெடுத்துக்கிறீங்கன்னு கேட்கிறேன். இந்த ஆட்சியே முடிய போது
நீங்க சொல்றீங்க அந்த தர்கா இல்ல, அந்த தர்கா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா எந்த இடத்துலயுமே குறிப்பிடப்படல இந்த தர்கா இருக்கிறதால தான் நாங்க வந்து இங்க ஏத்த அப்படின்னு.
மா அதுதான் நானும் சொல்றேன், தர்கா இருக்கிறதுனால மேல போகக்கூடாதுன்னு ஊரோ தர்கால இருக்கிற முஸ்லிம் மக்களோ யாரும் தடுக்கல. அப்ப ஏன் போலீஸ் தடுக்குது? ஏன் வந்து போலீஸ் அகைன்ஸ்ட் பண்ணுது?
அங்க வந்து 10 பேர் தான் போகணும்ன்றது நீதிமன்றத்தோட உத்தரவு. அந்த 10 பேர் போகணும்.
10 பேர் போடுங்க ஓகேன்ட்டாங்களே,
அந்த 10 பேரை தாண்டி அங்க அத்தனை பேர் அந்த பாதுகாப்பு வளையத்தை மீறி போறாங்களே.
கிடையாது. இந்த கேஸ் 6:30 மணிக்கு மேலதான் கேஸ் திருப்பியும் அப்பீல் பண்ண, அதுக்கப்புறம் தான் இவ்வளவு பேர் பிஜேபியில இருந்து, இந்து மக்கள்ல இருந்து, இந்து முன்னணியில இருந்து எல்லாரும் வந்தது காரணம் அதுதான். எவ்வளவு பேர் இறந்துருப்பாங்க இதனால? இந்த ஒரு தீபம் ஏத்துறதுக்காக எவ்வளவு போராட்டம் பண்ணி எவ்வளவு பேர் இறந்துருப்பாங்க. இன்னைக்கு ராம ரவிக்குமார் வந்து கிட்டத்தட்ட இதுவே அங்க ஏத்தியே ஆகணும்னு ஒரு இதுக்காக அங்க நின்று இருக்காங்க. நாங்க எல்லாம் அங்க போயிட்டு தான் வரோம், சும்மாலாம் இல்லை. நாங்க எல்லாரும் அங்க இருந்துட்டு தான் வரோம். எல்லாருக்கும் பர்சனல் வேலை இருக்கும். நம்ம ஒரு இந்துக்களுக்காகவும் ஒரு மக்களுக்காகவும் இவ்வளோ போராடுற ஒரு விஷயத்துக்காக நம்ம எல்லாரும் அங்க போராடிட்டு இருக்கிற போது திருவண்ணாமலையில ரொம்ப ஜெகஜோதியா ஏத்துனது ஓகே, எல்லாம் சந்தோஷம். இதே சேகர் பாபு அங்கதான் இருக்காரு. ஏன் இங்க ஏத்துனாங்கல்ல, அறநிலைத்துறை மூலியமா தான் நடந்தது, ஏன் இங்க வந்திருக்க வேண்டியதானே அவரு? ஏன் வரல?
அங்கேயுமே திருவண்ணாமலையிலுமே வந்து அதிகமா வர வேண்டாம், மழை பெஞ்சிட்டு இருக்குன்றது நிறைய தடுப்புகள் வந்துட்டு வந்துச்சு.
கடை ஒரு நிமிஷம்மா, ஒரே பிரச்சனை. திருவண்ணாமலையிலுமே பிரச்சனை தான். திருவண்ணாமலையில மக்கள் சிறந்து சூழ்ந்து இருப்பாங்க.
மக்கள் நலனுக்காக தான் சார் அது.
கிடையாது, ஒரு நிமிஷம். முன்னாடி பரணி தீபம் ஏத்தும் போது மக்கள் சூழ்ந்து இருப்பாங்க. அதை மீறி தான் அந்த குருக்களானப்பட்டவர் வெளியில வருவாரு. இப்ப மக்களே இல்ல. நீ வெளியூர்ல இருந்து வரீங்கன்னா நீங்க அவங்கள வந்து சொல்றீங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, அங்க ஒரு ஒரு தடுத்து ஊர் மக்களுக்கு பாஸ் கொடுக்குறீங்க. பாஸ் கொடுத்துமே அவங்கள ஏன் உள்ள அனுப்பல பரணி தீபத்துக்கு? முன்னாடி இருக்கிற வீடியோ பாருங்க, ஒரு 4-5 வருஷத்துக்கு இருக்கிற வீடியோ பாருங்க. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து திரண்டு வருவாங்க. அந்த குருக்கள் வந்து ஒரு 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 திணறி தான் வெளில வருவார். அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும் உள்ளுக்குள்ளேயே. அந்த கூட்டமே காணுமே. கட்சி மக்கள், நிர்வாக மக்கள், அங்க இருக்கிற ஒரு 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 கவர்மெண்டோட குரூப்பு, அவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க. ஏன் வந்து குஷ்பு இவங்களை கூப்பிட்டீங்க? ரோஜாவை எதுக்கு கூப்பிட்டீங்க திருவண்ணாமலைக்கு? அவங்க எதுக்கு விளக்கேத்துறாங்க வந்து? அது யாரா கேள்வி கேட்டீங்களா? ஆந்திரால தானே இருக்காங்க. ஆந்திரால எம்பியில இருந்தாங்க. ஆந்திரால இப்போ வந்து அவங்க பதவி கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. அவங்கள கூப்பிட்டு வந்து ஏன் ஏத்துறீங்க? இதே திமுக நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கள கூப்பிட்டு வந்து ஏத்த வேண்டியதானே?
இதெல்லாம் என்ன சொல்ல வரீங்க?
அவங்களையே
இது ஆந்திராவுக்கு மாத்த பாக்குறாங்க.
மாறிடுச்சு. நீங்க திருவண்ணாமலை பாருங்க, திருவண்ணாமலை போய் பாருங்க, எல்லா இடத்துலயுமே ஆந்திரா. இது வரைக்கும் திருவண்ணாமலையில தெலுங்கு கிடையாதுங்க. தெலுங்குல அந்த எழுத்துல கூட போட மாட்டாங்க. சரி, ஓகே, திருவண்ணாமலை நீங்க எழுத்துல திருவண்ணாமலை போடுறீங்களா, எல்லா கோயில் பக்கத்தும் தெலுங்குல போடுங்க, எல்லா மக்களும் திருவண்ணாமலை வரட்டும்.
இப்ப திருப்பதிக்கு போறாங்கல்ல தமிழ் மக்கள்லாம், திருப்பதியிலயும் தான் தமிழ் எழுத்துக்கள் இருக்கு.
ஏங்க இப்போ தமிழ்ல இருக்குதா?
அப்ப அங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாதா?
ஒரு நிமிஷம் இருங்க. தமிழ்காரன் போட்டோம், தெலுங்குக்காரன் மாறட்டும், அதை பத்தி யாரும் அகேன்ஸ்டா பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். இந்த திருவண்ணாமலையிலேயே அதிகாரம் ஊர் மக்களுக்கே கிடையாது. நான் ஓகேங்களா? நீங்க கேள்வி இதே சேகர் பாபுஜி ஏன் thiruparankundram இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு திருவண்ணாமலையில? சரிப்பா, இந்த வாட்டி நம்ம thiruparankundram நிற்போம், அங்க வந்து நிற்போம், அங்க தீபத்தை ஏத்துவோம். ஏன் ஏத்தல? ஏன் இங்க வந்து ஏத்துறாரு? ரோஜா வந்து எம்எல்ஏ, அவங்கள வந்து கூட்டின்னு வரீங்க, அவங்க வந்து ஏத்து எங்களுக்கு பெருமையா வந்து பேசிட்டு போறாங்க. என்னன்னா எனக்கு பல வருஷம் நான் என்ன சொல்றேன், வருஷம் வருஷம் வாங்க போங்க, எந்த கோயிலுக்கும் யாரும் வரக்கூடாதுன்னு தடை கிடையாது. எந்த ஒரு மாவட்டத்துல எதுவும் நம்ம இந்த கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு தடை கிடையாது. இருக்கு இல்லை அதெல்லாம் நாங்கள் பேசுறதுக்கு வரல. திருப்பரங்குன்றத்துல ஏன் அந்த இடத்துல ஏற்ற மாட்டேங்கிறீங்க? இதே திருவண்ணாமலையில அந்த இடத்துல ஏத்தாதீங்க, கோயிலுக்கு பக்கத்தே ஏத்துங்கன்னு சொன்னா ஊர் மக்கள் ஒத்துப்பாங்களா? இல்ல அங்க இருக்க குருக்கள் தான் ஒத்துப்பாங்களா? பரணி தீபம் இப்படி ஏத்துறாங்களே, இந்த பரணி தீபம் ஏத்தாதீங்க, இப்படி எல்லாம் ஏத்தக்கூடாது, கவர்மெண்ட் நாங்க ஒரு ரூல் வச்சிருக்கோம், நாங்க அந்த ரூல்ல நீங்க ஏத்துக்குன்னு சொன்னா ஏத்திடுவாங்களா? ஏத்தல. அதே புராணம் இங்க இருக்குல்ல, ஏன் இந்த புராணத்தை நீங்க ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்கிறேன். இதுக்காக பலாயிரம் பேர் செத்து போயிருக்கான். எவனுக்கு தெரியும் அந்த செத்து போனது? அவ்வளோ இதெல்லாம் வெளியே கொண்டு வாங்க, செத்து போனவன் யாரும் சர்ச் பண்ணுங்க, நாங்க சொல்றதுக்கு ஒரு செகண்ட் ஆகும். நான் சொல்லிட்டா எவ்வளவு பேர் செத்து இருக்காங்க இந்த thiruparankundram தீபத்தை அங்க ஏத்தணும் ஏத்தணும்னு. ஊர் மக்கள்கிட்ட போய் பேட்டிடுங்க மேடம். நீங்க வந்து இந்த சேனல் நீங்க ஊர் மக்கள்கிட்ட போய் பேட்டிடுங்க. ஊர் மக்கள் மட்டும் இந்த மாதிரி வந்து நாங்க புராணமா ஏத்தல, அவங்க ஏத்தின இடம் ஓகே அப்படின்னு சொல்றாங்கன்னு ஊர் மக்கள் சொல்லிட்டோம்.
சரி, அங்க இருக்க மக்கள்லாம் அந்த தடையை உடைச்சிட்டு உள்ள போறாங்களே, அது வந்து சரியா? நீதிமன்றத்துக்கு ஒரு அவமதிப்பு தானே அது.
ஏங்க நீங்க நீதிமன்ற உத்தரவை வந்து புறக்கணிக்கும் போது நாங்க உள்ள போறது தப்பா? நீதிமன்றமே உத்தரவு கொடுத்துருக்காங்க.
10 பேர் தான் போகணுன்ற இடத்துல அங்க ஒரு 500 பேருக்கு மேல அந்த உடைச்சிட்டு போனாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க மேடம், 10 பேர் நீங்க விடவே இல்லையே. நீங்க முதல்ல ராமரவிக்குமார் போயிட்டு கேட்கிறாரு, 10 பேர் நாங்க போறோம், அந்த போலீஸோட வராரு, அவங்க வராங்க, மிலிட்ரியோட வராங்க, நாங்க 10 பேர் தான் போக போறோம்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க, ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்தாச்சு. ஏன் அவங்கள அலோவ் பண்ணல போலீஸ்?
அங்க அவ்வளவு கூட்டம் இருக்கு சார். 10 மணி எல்லாம் அப்ப உடைச்சிட்டு போறவங்க அப்ப போக மாட்டாங்களா?
ஏங்க ஒரு நிமிஷங்க, 10 பேர் போட்டுங்க, 10 பேர் போட்டுங்க, 10 பேர் நீங்க சிஆர்பி வீரர்களோட வராங்கல்ல, அப்ப 10 பேருக்கு மேல வந்துருவாங்களா? மக்களுக்கு என்னன்னா அந்த இடத்துல விளக்கேத்தணும். ஒருத்தர் போனா கூட போறோம். நாங்க எல்லாரும் என்ன கேட்டோம், 10 பேர் எங்க அனுப்புங்க, யாரும் போறதுக்கு விருப்பம் இல்லை. அது 6 மணி மேல அந்த 6:10க்கு திருப்பி ரீ கேஸ் போட்டப்புறம் தான் 6:45 மணிக்கு மேலதான் எல்லா மக்களும் உள்ள போனாங்க. அதுக்கு முன்னாடி யாரும் போலையே. 5:45 உள்ள போயிட்டாங்களா? சண்டை போட்டுக்கிட்டு எல்லாரும் உள்ள போனாங்களா? 6:30 6:05க்கு மேல ஜட்ஜ்மெண்டே ஜட்ஜே சொல்லிருக்காரு, 6 மணி வரலும் பார்ப்போம், அவங்க ஏத்தலைன்னா ரீ கேஸ் போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6:05க்கு மேல அந்த கேஸ் அமுலுக்கு வந்தப்புறம் தான் மக்கள் எல்லாம் உள்ள போறாங்க. இல்லைன்னா ஏன் போகணும்?
அது எப்படி போறாங்க? முறையா போனால அதை உடைச்சுக்கிட்டு அந்த காவல்துறையில அடிச்சுக்கிட்டு தள்ளுமுள்ளு ஆகி சண்டை போட்டுட்டு.
அப்ப நீங்க ஒரு நிமிஷம் மேடம், ஜட்ஜ்மெண்டே நீங்க வந்து மரியாதை கொடுக்க தெரியலன்னா அப்ப எல்லாம் மக்கள் உடச்சிட்டு தான் போவாங்க. எந்த இந்துக்களும் எந்த கட்சி இந்து சம்பந்தப்பட்ட கட்சிகளும் என்ன ஒரு காரணத்தோட பண்றாங்கன்னா, இது நல்லது நடக்கணும்னு நம்ம பண்றோம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா இதுக்கு எல்லாம் கெட்டதா விழிக்கணும், இதுதான் எல்லாமே பண்ணணும், நாங்க கெட்டதா தான் திராவிட மாடலா தான் பார்ப்போம் எல்லாமே அப்படி பண்ணீங்கன்னா நாங்கெல்லாம் கொந்தளிக்காம என்ன பண்ணும்? கொந்தளிக்கிறதுங்கிறது செகண்ட் மேடம், அப்புறமா தான் ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு நீங்க விடுறீங்களா நாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளேயே போறாங்க மக்கள். ஏன் போக மாட்டாங்க? ஜட்ஜ்மெண்ட்டே மதிக்கலையே நீங்க, அப்ப எப்படி உள்ள போகாம இருப்பாங்க? நான் என்ன கேட்கிறேன், அடுத்த ஆட்சி ஒரு வர முடியாதுன்னு ஒரு பயம் வந்துருச்சா திமுக? நான் கேட்கிறேன், அடுத்த ஆட்சி பயம் வந்துருச்சான்னு நான் கேட்கிறேன்.
அதனால இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல நான் ஆமா அதனாலதான் பண்ணிருப்பாங்க எங்களுக்கு தோணுது இல்ல.
அடுத்த ஆட்சி வருதுன்னா அப்ப உங்க இது வந்து சம்மதிச்சு அவங்க ஒற்றுமையா தான் போக பார்ப்பாங்க.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், அடுத்த ஆட்சி உங்களுக்கு வர முடியாதுன்னு பயத்தினால பண்ணீங்கன்னா, பயம் இல்லாம பண்ணீங்க, நான் பயத்தினால சொல்றோம், பயம் இல்லைல்ல நீ எங்களுக்கெல்லாம் பயம் இல்லைங்க அப்படி பண்ணீங்கன்னா, இவ்வளோ கோயில் கும்பாபிஷேகம் பண்ணீங்க, திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சு நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் ஆரம்பிச்சு ஏகப்பட்ட கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு நல்ல விஷயத்த பண்ணி இவ்வளோ ஏன் கெட்ட பேர் வாங்கிக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
ஏன்னா இது பண்ணா உங்களுக்கு பிரச்சனை ஆகும்ன்றது.
கவர்மெண்ட்டு ஏன் கெட்ட பேர் வாங்கிக்கிறீங்க? சேகர் பாபுஜி ஏகப்பட்டது பண்ணா இல்ல, ஏன் இந்த கோயிலுக்கு மட்டும் அகைன்ஸ்ட்? என்ன பிரச்சனை? எதனால வந்து இந்த மாதிரி விஷயம் நடக்குது? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சிஆர்பி வீரரோட உள்ள வரும்போது அப்பயாவது நீங்க உள்ள விடணும், அந்த 10 பேராவது விடணும். போலீஸ் ஏன் விடல? அவங்களுக்கு என்ன பிரஷர்? யார் பிரஷர் பண்ணா? அதை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது. நான் என்ன கேட்கிறேன், போலீஸ் தடுக்கிற அளவுக்கு சிஆர்பி வீரர் அவ்வளவு கேவலமா போயிட்டாங்களா? இல்ல கேஸ் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஜட்ஜு சுவாமிநாதன் ஜி அவ்வளவு கேவலமா போயிட்டாரா? நான் கேட்கிறேன்.
இப்ப இந்த ஊரடங்கு,
ஜட்ஜ்மெண்ட்டை மதிக்கல, என்னன்னா ஆயிட்டோம், சிஆர்பி வீரர் கூட வாங்க, நாங்க தடுக்க தான் செய்வோம். என்ன பிரச்சனை? ஏன் அங்க விளக்கேத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
இப்ப இந்த காவல்துறைக்கு பின்னாடி ஏதோ ஒரு பின்னணி இருக்கு, யாரோ இயக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
ஏதோ அவங்களுக்கு ப்ரெஷர் போனதுனால தானே இவ்வளவு ப்ரெஷர் பண்றாங்க. நான் காவல்துறையும் குற்றம் சொல்ல வேண்டாம், அவங்களுக்கு அவ்வளோ ப்ரெஷர் போனதுனால தான் நீங்க தடுக்கிறீங்க. எதுக்கு தடுக்கிறீங்க? சிஆர்பி வீடு வந்துருச்சுல, உங்களுக்கு மேலதானே இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், சிஆர்பி வந்துருச்சா? அவங்க லெட்டரை காமிக்கிறாங்க, இதோட லெட்டர் இருக்குங்க, அப்ரூவல் லெட்டர், ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க, ஜட்ஜே கொடுத்துட்டாரு. உள்ள வராங்க, இந்த 10 பேர் உள்ள அனுப்புங்க, விளக்கேத்துறது உங்களுக்கு என்ன வந்தது? உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் அவ்வளோ போராடுறீங்க?
ஊரடங்கு வந்து போட்டிருக்காங்களே, அது எதுக்காக? அதுக்கு பின்னணி இப்ப இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்களா?
ஏங்க நான் என்ன கேட்கிறேன்னா, ஊரடங்கு எதுக்கு போட்டாங்க? அங்க என்ன பிரச்சனை ஆக போதா?
அந்த மலையை சுத்தி இருக்கவங்களுக்கு எல்லாம் போட்டிருக்காங்க, அதுதான் கேக்குறேன்.
எதுக்கு ஊர் மக்கள்? நான் என்ன கேட்கிறேன்னா, ஊர் மக்கள் அகேன்ஸ்டா வந்து என்ன போராட்டம் பண்றேன்னு சொன்னாங்களா? ஊர்ல இருந்து ஆசைப்படுறது என்ன? thiruparankundram மக்கள் எல்லோரும் ஆசைப்படுறது என்ன? அங்க போய் தீபம் ஏற்றணும், அந்த இடத்துல ஏற்றணும். அதை ஏன் தடுக்கிறீங்க? இவ்வளவு வருஷமா ஏத்துற இடத்துல ஏன் தடுக்கிறீங்க? இதே திருவண்ணாமலையில தடுத்தா, இதே திருவண்ணாமலை தடுத்திருக்க வேண்டியதானே? அங்கெல்லாம் ஏற்றக்கூடாதுப்பா, மழை சரிஞ்சு விழுந்துருச்சு, ஏறுறதுக்கு யாருக்கும் வழி இல்லை, ஏன் தடுக்கல? தடுக்க முடியாதுங்க. ஏன் புராணமான இல்ல, புராணமான இது 1000 வருஷம்னா அது 3000 வருஷம் 4000 வருஷம் பழமையானது.
அது காலம் காலமா ஏத்துற இடம்
இது தடுத்தா மக்களை கொந்தளிச்சிருவாங்க.
சொல்றீங்களே. திருப்பரங்குன்றத்துல வந்து அவங்களுக்கு தீபம் ஏத்துறதுக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்றது, தீபம் ஏற்றக்கூடாது, அவங்க இவ்வளவும் பண்றாங்க, இந்த வந்து அரசு தான் இப்படி பண்ணுதுன்னு சொல்றீங்க.
யார் பிடிக்கலமா?
இதை பண்றதால உங்களுக்கு என்ன லாபம் வரும்?
ஆமா, நானும் அதான் கேட்கிறேன், என்ன லாபம் தான் கேட்கிறேன். அந்த லாபத்தை சொல்லுங்க.
நீங்க தானே சொல்றீங்க, இதுவே விட மாட்டீங்க, ஏன் விட மாட்டீங்க, கெட்ட பேர் வாங்கிட்டு போறீங்கன்னு.
நாங்க இன்னைக்கு வரலும் நாங்க இன்னைக்கு வரலும் கேட்கறது என்னம்மா, போராடுறோம், ஏன் உள்ள விடமாட்டேங்கிறீங்க? அந்த இடத்த பிரச்சனை. இந்த 10 நாளுக்குள்ள ஏத்துறதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்தா ஒன்னும் பண்ண முடியாது. சிஆர்பி வீரர் மட்டும்தான் இருப்பாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இதே ராமரவிக்குமார் இப்ப இன்னைக்கு காலம்பர ஒரு வீடியோ கோயில் வாசல்ல போட்டிருக்காரு. அவர் சொல்ற வார்த்தை உண்மை. போலீஸ் சல்யூட் அடிச்சு எங்களை வரவேற்று உள்ள கூட்டு போங்க, நடக்கும் அது. நீங்க வேணா பாருங்க, நடக்கும்.
போலீஸ் சல்யூட் அடிச்சு கூப்பிட்டு போவாங்கன்னு சொல்றீங்க.
அதுதான் நடக்க போகுது, வேற வழியே கிடையாது. ஜட்மெண்டே நீங்க வந்து புறக்கணிக்கீங்கன்னா அது எவ்வளவு பெரிய கேவலம். ஒரு மனசு திருப்தி இல்லாம அங்க போய் ஏத்துறாங்க. எதுக்கு அந்த ஒரு மனக்லேசம்? இந்த மாதிரி இயற்கை உபாதைகள் வரதான் செய்யும். மழை வரும், வெள்ளம் வரும், கண்டிப்பா வரும்.
இப்போ இந்த மாதிரி ஏத்துனதால இதோட பின்விளைவுகள் வரும்னு சொல்றீங்களா?
நீங்க வேணா எழுதி வச்சுங்க, கண்டிப்பா வரும்.
எந்த மாதிரியான விளைவுகள்?
அது எந்த மாதிரி வேணா இருக்கலாம், ஓகேங்களா?
இப்ப இந்த இடத்த மாற்றி ஏத்துனதுக்கு வரும் விளைவு.
100% சுவாமி பாருங்களேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, முதலமைச்சர் ஒருத்தர் அந்த சீட்ல உட்கார்றாருல, இல்லைங்க முதலமைச்சர் அந்த இடத்துல உட்கார வேண்டாம், நாங்க வேற இடத்துல உட்கார வைக்கிறோம், வேற ஒருத்தர் ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ அந்த இடத்துல உட்காந்துங்க, முதலமைச்சர்னு அந்த மரியாதைக்கு அந்த சீட் இருக்குல்ல.
இப்ப இவ்வளவும் அந்த காவலர்கள் வந்து தடுப்பு போட்டிருந்தாங்க, அந்த தடுப்பை மீறி போனாங்க.
காவலர்களோட காவலர்கள்
அதுல 2 காவலர்களுக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. இதுவே காவலர்கள் அப்படி பண்ணி அந்த பக்தர்கள் மேல மட்டும்தான்
நீங்க 2 காவலருக்கு காயம் ஏற்றது இல்ல, 2 காவலருக்கு காயம்பட்டதுல இவ்வளோ சங்கடப்படுறீங்களே, எத்தனை பேர் செத்து போயிருக்கான். செத்து போனா நீ கவலைப்பட மாட்டீங்க. காவலர்கள் 2 பேர் அடிபட்டா ரொம்ப கவலைப்படுவீங்க. அதானே? செத்து போயிட்டாங்க, உயிரே போயிடுச்சு.
காவலர்கள் நம்ம மக்களுக்கு
ஏங்க இதுக்காக போராடி உயிர் போயிடுச்சுங்க, என்ன பண்ணுவீங்க? உயிர் போனது பெருசா, காவலர் 2 பேர் அடிபட்டது பெருசா? அடிபட்டது கூட ஓகேங்க, சரி அடிபட்டுருச்சு, நான் ஓகே செத்தே போயிட்டான் இதுக்காக போராடி, என்ன பண்ணுவீங்க? செத்து போயிட்டான், உயிரே போயிடுச்சு, அந்த உயிரை கொடுத்துட முடியுமா? என்ன என்ன ஒரு ஆட்சி நடக்குது? நான் என்ன கேட்கிறேன்னா, எந்த நல்லபடியா ஆட்சி நடக்குதுங்க, நடத்துங்க. மழை பெய்யுது, வெள்ளமா நிக்குது, பாடியிலேருந்து போய் பாருங்க, எல்லா இடத்துலையும் என்ன இருக்கு? அவங்க மக்கள்கிட்ட மக்களே கேவலப்படுத்துறாங்க. உங்களோட தொகுதியிலேயே நிறைய பிரச்சனை இருக்கு. அந்த தொகுதியில நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த விஷயத்த ஏன் தடை பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க? இதுல ஜெயிக்கிறது அந்த முருகரே ஜெயிச்சிருவாரு, முருகர் ஜெயிப்பார், அங்க ஏத்த வைப்பார். ஜட்ஜே வந்து மேல வந்து கூட நின்று ஏத்தணும்னு நினைக்கிறீங்களா? அவரே வருவார், அவரே வந்து கூட ஏத்துவார்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பண்ணிடுவீங்க போல.
பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கு அடுத்தடுத்து எப்படி போகுதுன்றது.
ஆமா, நன்றி.